வணக்கம் நண்பர்களே. ஒரு மகிழ்ச்சியான செய்தி தலைப்பிலேயே தெரிந்திருப்பீர்கள். என்னுடைய சேனல் ஆரம்பித்து தோராயமாக 4 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 4 ஆண்டுகளில் தனி மனித முன்னேற்றம், நான் அட்வைஸ்னு எதுவும் பண்ணுறதில்ல, தனி மனித முன்னேற்றம், அரசியல் கணிப்புகள், நாட்டில் நடந்த மிக மிக முக்கியமான செய்திகள், பொருளாதார செய்திகள், யுத்தம் குறித்த செய்திகள், தலைவர்களை குறித்த மதிப்பீடுகள் என்று பல வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறேன். இதில் ஒரே ஒரு வீடியோ, நீங்கள் எத்தனை கோடிகளை வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம். அந்த ஒரு வீடியோவில் நான் ஒரு மந்திர சொல்லை சொல்லியிருக்கிறேன், கூறியிருக்கிறேன். அந்த மந்திர சொல் என்ன? இப்படி எத்தனை கோடி வேணாலும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்ன மந்திர சொல் சொன்ன ஒரு வீடியோ பிரபலமாகாமல் போனதா என்றால், நான் பிரபலப்படுத்த வேண்டும் என்று முயற்சி எடுக்கவில்லை. அதை கண்டவர்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். அந்த வீடியோவில் ஒரு மந்திர சொல், அந்த மந்திர சொல் அதன் வழியாக உங்களுக்கு ஏற்படும் சிந்தனை, அந்த சிந்தனை ஊட்டத்தின் வழியாக உங்களுக்கு ஏற்படும் மன ஊக்கம், அந்த மன ஊக்கத்தின் வழியாக உங்களுக்கு ஏற்படும் தளர்ந்து விடாத முயற்சி, அந்த முயற்சியின் பலனாக பணம் என்று ஒரு பெரிய தொடரே இருக்கிறது. அது எந்த வீடியோ, அது என்ன தொடர், அதில் அந்த மந்திர சொல் இடம்பெற்ற வீடியோ எது? இப்படி ஒன்று இருக்குமா? சும்மா ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக சொல்கிறேன்னா இல்லை. என்னோட வீடியோ, என்னுடைய சேனலில் அந்த வீடியோ இருக்குது. நீங்கள் கோடிகளை சம்பாதிக்க, கோடி ரூபாய், அந்த வீடியோ பார்த்தா நீங்கள் கோடி ரூபாய் வந்துடும். ஆனால் கோடி ரூபாய்களை, கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய வழியை ஒரு மந்திர சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ எது? தோராயமாக 7000 வீடியோக்கள் இருக்கிறது என்னுடைய சேனலில். ஸோ நீங்கள் 1 கோடி 2 கோடி இல்லை, பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய வழிகளை நான் கூறியிருக்கிறேன் அந்த வீடியோவில். அந்த வீடியோ இது கண்டுபிடித்து அந்த தலைப்பை இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வெளியிட்டீங்கன்னா உங்களுக்கு முதல் 100 பேருக்கு நாங்கள் பரிசு தருகிறோம். முதல் 100 பேர், இந்த முதல் பரிசு இரண்டாம் பரிசெல்லாம் இல்லை, முதல் 100 பேருக்கு ஆளுக்கு 1 கோடி நாங்கள் பரிசு தருகிறோம். சாத்தியமா? உங்களால் முடியுமா? சும்மா ஏதோ விளம்பரத்துக்காக பண்ணுறீங்களா? இல்லை. நீங்கள் 7000 வீடியோக்களை கண்டுபிடிங்க. 7000 வீடியோக்களில் என்னோடய சேனலில் இருக்கிற, தமிழகம் டைம்ஸ் சேனலில் இருக்கிற 7000 வீடியோக்களில் ஒரு வீடியோ கண்டுபிடிங்க. தரலைன்னா என்னன்னு கேளுங்க. அப்படி ஒரு வீடியோ இருக்குது. முதல் 100 பேரில் நீங்கள் ஒருத்தராக இருக்கலாம். விரைவாக செயல்பட்டு அந்த முதல் 100 பேருக்குள்ளே வாங்க. பரிசு உங்களுக்காக காத்திருக்கிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் வியூ பண்ணுங்கள், பரிசுகளை வெல்லுங்க. நன்றி, வணக்கம்.